அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம சென்ற வாரம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், சென்ற வாரம் என்னென்ன மாதிரியான ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நடந்துச்சு, வர இருக்கிற வாரங்கள் என்னென்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள் நடக்க இருக்குது, மார்க்கெட் வந்து எந்த இடம்லாம் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சப்போர்ட் எது எது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் வந்து ஒரு லாங் லாங் வீக்கெண்டில் வந்து நம்ம இருக்கோம். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாள். நான் இந்த வீடியோ வந்து ஃப்ரைடே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்துச்சு, நாளை தினம் வந்து என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கலாம், வர இருக்கிற வாரங்கள் மார்க்கெட் வந்து எப்படி மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். நம்ம ஒரு ஆறு வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Nifty வந்து தொடர்ந்து ரெட் கேண்டிலாக ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வந்துச்சு. இந்த ஆறு வாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா இது வரைக்கும் ஒரு வல்லுநர்கள்லாம் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. கண்டினியூவாக கண்டினியூ சிக்ஸ் செக்ஷன்ஸு சிக்ஸ் வீக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து கண்டினியூ ரெட் கேண்டில் ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த வாரம் மட்டும்தான் கொஞ்சம் சப்போர்ட் எடுத்துகிட்டு ரிவர்சல் ஆகிருக்கு. குளோபல் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், ட்ரம்ப்பும் புத்தினும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் வாரம் வந்து நிறுத்துறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து ட்ரம்ப் வந்திருந்தார். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது. எந்த வித உடன்பாடும் எட்டப்படலை, எந்த வித ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்படலை. ஒரு விஷயம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். போர் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன் வந்திருக்காங்க அப்படிங்கும்போதும் அது வந்து போர் நிறுத்தத்திற்கான ஒரு அறிகுறியாக தான் வந்து மார்க்கெட் வந்து பார்க்கும். இது ஒரு சின்ன பாசிட்டிவ் நியூஸ் தான். நம்ம மார்க்கெட்டில் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில முக்கியமான நியூஸஸ் வந்து வந்திருக்கு. அது என்ன நியூஸஸ் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, நேற்று இண்டிபெண்டன்ஸ் டேயில் என்ன சொல்லியிருக்காரு நம்ம நாட்டு பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து விதமான திட்டங்களை வந்து ஸ்கீம்ஸ் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. சுதர்ஷன் சக்ரா அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து நம்ம நாட்டோட பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்காக ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதன் மூலயமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சேஃப்டி வந்து அதிகரிக்கும். இளைஞர்களுக்கும் சரி இராணுவத்துக்கும் சரி ஒரு பலப்படுத்துகிற விதமாக இந்த சுதர்ஷன் சக்ரா வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. தென் ஜிஎஸ்டி ரீஃபார்ம். ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாடம் இது வந்து தீபாவளி கிஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. தீபாவளிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் வந்து பர்ச்சேசிங் நடக்கும். பர்ச்சேசிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா விதமான பர்ச்சேசிங் நடக்கும். ஒரு துணி வகைகள்லேருந்து மல்லிகை பொருட்கள்லேருந்து ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், மல்லிகை பொருட்களாக இருக்கட்டும், துணி வகைகளாக இருக்கட்டும், பட்டாசுகளாக இருக்கட்டும், இல்லை வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பர்ச்சேசிங் வந்து நிறைய நடக்கும் தீபாவளியை பொறுத்த வரைக்கும். இந்த தீபாவளியில் என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் வாங்குகிறோமோ அதுக்கு டேக்ஸில் வந்து ஒரு சில மாறுதல்கள் இருக்கும். இது வரைக்கும் நிறையா டேக்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு சில இதுக்கெல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணுவோம். ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து மக்களுக்கு ஒரு தீபாவளி கிஃப்டாக இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஜிஎஸ்டி ரீஃபார்மேஷன் ஒரு அடித்தரப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிது அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு ஏழை எளிய மக்கள், அடித்தரப்பு மக்களுக்கே அந்த பெனிஃபிட் கிடைக்குதுங்கும்போது அது இந்தியாவுக்கும் கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். இது ஒரு நல்லாவே ஒரு பாசிட்டிவான நியூஸு. ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய வேலைவாய்ப்பு துவங்கக்கூடிய இளைஞர்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம் தொகை வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாரி மேலோட்டமாக தான் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு லட்சம் கோடி வந்து இதுக்காக ஸ்கீம்ஸ்க்காக ஒதுக்கியிருக்காங்க. இதில் புதியதாக வேலைக்கு வருபவர்கள் வந்து பயனடைவாங்க. புதிய தொழில் திட்டங்கள்லாம் இதன் மூலயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மூன்றாவது ஒரு ஸ்கீம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஹை பவர் டெமோக்ரபி மிஷன்ஸ் அப்படிங்கிறதும் எல்லை பாதுகாப்பு எல்லை பாதுகாப்புக்காக ஒரு சில வந்து செக்யூரிட்டி ஸ்கீம்ஸ்லாம் வந்து அதிகப்படுத்தியிருக்கோம். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சில போர்லாம் நடந்தது. அதில் நம்மளோட இராணுவ வீரர்கள்லாம் சிறப்பாக பணியாற்றிருந்தாங்க. இதை வந்து இன்னுமே வந்து நம்மளோட இராணுவமாக இருக்கட்டும், பாதுகாப்புகளாக இருக்கட்டும், அதை அதனுடைய தன்மையை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதனோட செக்யூரிட்டி ஸ்கீம்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு சில திட்டங்களையும் ஒரு சில ஸ்கீம்ஸையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி எல்லாமே விரிவாக வந்து பின்னாடிக்கு வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நியூக்ளியர் எனர்ஜி கெப்பாசிட்டியோட க்ரோத் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் இருபத்தி மூணு வருஷத்தில் நம்மளோட நியூக்ளியர் எனர்ஜி பவர் வந்து பத்து மடங்கு அதிகரிச்சிருக்கும், பல மடங்கு அதிகரிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நியூக்ளியர் எனர்ஜி ஸ்கீம்ஸ்க்கு இது வரைக்கும் வந்து இப்போ ஒரு பத்து அணு உலைகளுக்கு வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், அதில் வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஐந்து விதமான ஸ்கீம்ஸை வந்து நேத்தி வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதனோட இம்பேக்ட் வந்து மார்க்கெட்டில் வந்து இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். குளோபல் வைஸும் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நம்ம கண்ட்ரிலையும் டேக்ஸ் ரிலாக்ஸேஷன் மற்றபடி ஒரு சில ஸ்கீம்ஸ் அறிமுகப்படுத்தினதுக்கு ஒரு இம்பேக்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸோ ஒரு ஒரு சின்ன ஒரு கேப்பப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நாளைக்கு வரைக்கும் எந்த வித நெகட்டிவ் நியூஸஸும் வராமல் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா புத்தினை வந்து சந்திக்கிறதா இருக்கார்.
ட்ரம்ப் வந்து இதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவ் நியூஸாக வரும் அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஒரு ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு மூவிங் ஆவரேஜோட சப்போர்ட்டு. இந்த மூவிங் ஆவரேஜோட சப்போர்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டோட ஓவரால் சப்போர்ட்டும் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல தான் மார்க்கெட் வந்து இப்போதைக்கு சப்போர்ட்டும் எடுத்திருக்கு. இந்த லெவலை கட் பண்ணால் இன்னொரு two hundred three hundred points market விழுகும் அப்படிங்கிறது ஒரு சில இண்டிகேட்டர்ஸ்லாம் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இந்த இடத்த பிரேக் பண்ணக்கூடாது. பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா இருபத்தி மூவாயிரத்தி எட்நூறு தான். அதுக்கப்புறம் மார்க்கெட் வீக்காக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இதை நம்ம டேயில் வச்சு பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் துல்லியமாக புரியும். மார்க்கெட் வந்து மல்டிபிள் டைம் இந்த இடத்துக்கு மேலே தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த இடம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற லெவல் வந்து அடுத்தது ஒரு நல்ல சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த லெவல் இந்த லெவலுக்கு மேலே வீக்லி க்ளோசிங் இருந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இதற்கு கீழே வீக்லி க்ளோசிங் வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது, இங்கெல்லாம் ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. மார்க்கெட் வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தென் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஐயாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது அந்த லெவலை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றம்பதில் ஒரு சின்ன சப்போர்ட்டு தான். அதை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட்டு சப்போர்ட் வந்து இந்த லெவல் தான், இருபத்தி மூவாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன் ஹவரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு சேனலில் வந்து ஒரு ப்ரைமரி ட்ரெண்டு செகண்டரி ட்ரெண்டுன்னு இருக்குது. மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி ட்ரெண்டு அப் ட்ரெண்டில் இருந்தாலும் செகண்டரி ட்ரெண்ட் வந்து ஒரு சேனலில் ஃபாலிங் வெஜ்ஜில் வந்து போயிட்டுருக்கு. அந்த ஃபாலிங் வெஜ் வந்து எப்படி இருக்குது, அது எப்படி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இந்த ரேஞ்சை வந்து பாருங்கள். ஓகே, இந்த ரேஞ்சு வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இந்த சேனல் பேட்டர்ன்லேயே மார்க்கெட் வந்துக்கிட்டு இருந்திருக்கு பாருங்கள். இந்த சேனல் பேட்டர்ன்லேயே மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சிலேயே கன்சல்டேஷன் ஆகிட்டே டவுன் சைடு வந்துக்கிட்டு இருக்குது. மார்க்கெட் ஒன்ஸ் இந்த மார்க்கெட் வந்து இந்த சேனலை வந்து உடச்சிது அப்படின்னா நல்ல ஒரு ரிவர்சல் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ரேஞ்ச் வந்து ஏன்னா புது இதை நான் ஒவ்வொரு வாரமும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதை ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா எப்போ உடைக்குதோ அதோட வேகம் வந்து அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு கன்சல்டேஷன் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு அதனுடைய வேகம் வந்து அதிகமாக இருக்கும். ஒன்ஸ் மார்க்கெட் இந்த லெவலை உடச்சிது அப்படின்னா இமிடியேட்டாக மார்க்கெட் வந்து ஒரு ஆல் டைம் ஹை வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். ரொம்ப வேகமாக மேலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இடையில வந்து இந்தந்த லெவல்லாம் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இருபத்தையாயிரம் உடனே அப்படியே மேலே வந்துருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிலாம் வராது. இமிடியேட் இமிடியேட் இந்த ரெசிஸ்டன்ஸ்லாம் மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணும். இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பது, அடுத்த லெவல் இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு. இந்த லெவல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு பவுன்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ரேஞ்ச் வந்து இந்த லெவலை உடைக்கிதான்னு பார்க்கணும். உடைச்சிட்டு ஒரு வீக்லி க்ளோசிங்லாம் வச்சுது அப்படின்னா ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ் வரும். அது நியூஸஸாக, ஏன்னா மார்க்கெட் வந்து ஏதாவது ஒரு பக்கம் போகணுன்னா நியூஸஸ் தான், டெக்னிக்கல் ப்ளஸ் நியூஸஸ் ரெண்டும் சேர்ந்து தான் மார்க்கெட்டை வந்து மேலேயோ கீழேயோ கொண்டுட்டு போகும். இப்போ டெக்னிக்கல் வைஸ் மார்க்கெட் கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸஸ் வந்துச்சு, அடுத்தடுத்து ஒரு பாசிட்டிவ் நியூஸஸ் வரும்போது மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் தொடர்ந்து கண்டினியூவாக மார்க்கெட் நெகட்டிவ் நியூஸ்லேயே வருது அப்படின்னா இப்படியே கன்சல்டேஷன் ஆகிட்டே தான் மார்க்கெட் கீழே வரும். இமிடியேட்டாக பெருசாக கீழே வந்துருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா வராது. இப்படி கீழே, திருப்பி இப்படி கீழே, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த எப்படியே நம்ம இந்த சேனலை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வர வேண்டியதுதான். தொடர்ந்து சின்ன சின்ன நெகட்டிவ் நியூஸஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த லெவலுக்குள்ளாரையே மார்க்கெட் கன்சல்டேஷன் ஆகி கன்சல்டேஷன் ஆகி கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்போ இந்த லெவலை பிரேக் பண்ணிவிட்டு மேலே வருதோ அது இந்த லெவலில் உடச்சிட்டு மேலே வரலாம், அல்லது இந்த லெவலில் உடைக்கலாம், அல்லது இந்த லெவலில் உடைக்கலாம். அடுத்து அடுத்தது எந்த லெவலில் வேணாலும் மார்க்கெட் உடச்சி உடச்சிட்டு மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வந்து நியூஸஸ் வந்து பாசிட்டிவாகவும் டெக்னிக்கலும் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் என்னோட தனிப்பட்ட வியூ தான். இது வந்து அப்படியே நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு நடக்கும். இது என்னோடய தனிப்பட்ட வியூ தான். நீ இது அப்படியே நடக்கும் அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரோட டைம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேலும் ஒரு சில தகவல், நீங்களும் இதே போல் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கற்றுக்கிட்டு முழுசாக மார்க்கெட்டை வந்து ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்களும் அதே நேரத்தில் டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடிய நண்பர்களும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் கிளைண்ட் ஐடியை கொடுத்தீங்க அப்படின்னா மந்த்துக்கு டூ டு த்ரீ வெபினார்ஸ் இருக்கும். ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நீங்கள் ஃப்ரீயாக அக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. தென் banknifty Sensex எப்படி இருக்குது அப்படிங்கிறதே பார்த்துறோம். banknifty வந்து பார்த்திங்கன்னா இதே லெவல்லையே வந்துக்கிட்டு இருக்குது, கீழே வந்துக்கிட்டு இருக்குது, இந்த ரேஞ்சிலேயே தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்ஸ் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸஸ் வந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ரிவர்சல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐம்பத்தையாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தையாயிரத்தி அறநூற்றம்பது, அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நானூறு, அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூறு, அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தேழாயிரத்தி அறநூறு. தென் சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு, அதற்கும் கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு. இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். தென் Sensex, Nifty போலவே Sensex உம் ஒரு சேனல் பேட்டர்னில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ். Nifty யும் Sensex உம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
பேட்டர்ன்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். அதை அப்படியே இதுலேயும் நீங்கள் அப்ளிகபிள் பண்ணி பாருங்கள். இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் எண்பத்தோராயிரம், அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தோராயிரத்தி எண்பத்தோராயிரத்தி எட்நூறு, எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது, எண்பத்தி மூவாயிரத்தி எட்நூறு இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இமிடியேட்டான சப்போர்ட் வந்து எழுபத்தி ஒம்போதாயிரத்தி எட்நூறு, அதற்கு கீழே வச்சுன்னா எழுபத்தொம்போதாயிரத்தி முந்நூறு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா எழுபத்தெட்டாயிரத்தி அறநூறு. இதெல்லாம் Sensex க்கான சப்போர்ட்ஸாக இருக்கும். சரிங்களா? இந்த தகவல் எல்லாமே என்னோடய தனிப்பட்ட வியூ தான். நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதால் உங்களுக்கு என்ன யூஸ்னால் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். வெபினாரில் வந்து உங்களால் ஃப்ரீயாக கலந்துக்க முடியும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு மேலும் சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமே நம்ம சேனலில் நிறைய பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோ சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். Daily intraday post market video வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம வீடியோ வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.